புத்தக கண்காட்சியில் பல்வேறு நிறைய தளங்களில் வேறு வேறு புத்தகங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே குறிப்பாக எந்த புத்தகங்கள்ல இருக்குது?
நம்ம சிந்தனை இந்த களத்தில் ஸ்டாலில் பார்த்திங்கன்னா வந்து tamilthesiyam சார்ந்த, பட் சூழலியல் சார்ந்த, வரலாறு சார்ந்த புத்தகங்கள் வந்து நம்ம நிறைய காட்சிப்படுத்திருக்கோம் இங்கே எப்போதுமே. வருட வருடம் வந்து நம்ம வந்து இந்த tamilthesiyam சார்ந்து சூழலியல், வரலாறு இது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் வந்து எப்போதுமே நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். மக்கள் அதை விரும்பி வாங்குறாங்க.
போன வருஷம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருக்குது வரவேற்பு மக்கள் மத்தியில்?
இல்லை, பொதுவாக வந்து இது புத்தக கண்காட்சிங்கிறது ஒரு சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு திருவிழா மாதிரி தான். மக்கள் எப்போதுமே ஆர்வமாக தான் வராங்க. ஒரு மூன்று நாட்களாக கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. விடுமுறை வே வேலை நாட்கள்னால விடுமுறை நாட்கள் வந்து கூட்டம் வரும், அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறோம். மக்கள் எல்லாரையும் வந்து இது வாயிலாக வந்து எல்லோரும் வாங்க, கண்காட்சியை வாங்க, புத்தக கண்காட்சி வாங்க, உங்களுடைய குழந்தைகளோட அழைச்சிட்டு வாங்க, குடும்பத்தோடு வந்து இந்த புத்தக கண்காட்சியை பார்த்து ரசியுங்கள், தேவையான புத்தகங்களை வாங்கிட்டு போங்கன்னு நம்ம வந்து சிந்தனை சார்பாகவே அழைப்பு விடுக்கிறோம்.
மக்கள் இப்போ வந்து tamilthesiyam சார்ந்த இந்த புத்தகங்கள் எல்லாம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுறாங்களா? எந்த அளவுக்கு ஆர்வம்?
ஆமாம், ஒரு ஒரு புதிய சிந்தனை தளமாக தமிழ் தேசிய தளம் இருக்குது. இப்போ நம்ம இங்கே ஏற்கனவே வந்து நிறைய ஐடியாலஜிகள் இங்கே இருக்குது. அதில் வந்து இப்போ தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகங்களை வந்து நாம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். மக்கள் விரும்பி தான் வாங்குறாங்க. அது குறிப்பாக வந்து வரலாறு சம்மந்தப்பட்ட புத்தகங்களை வந்து விரும்பி வாங்குறாங்க.
ம். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் வந்து தமிழ் தேசியத்தோட புதிய புத்தகங்கள் வரவு என்னென்ன புத்தகங்கள் வந்திருக்கு?
இல்லை, தமிழ் தேசிய ஸ்டாலே இப்போ அதிகமாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா முன்னாடி வந்து ஒரு ஸ்டால் ரெண்டு ஸ்டால் தான் வந்து இப்போ தான் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்டால் வந்து இப்போ இங்கே வந்து இப்போ வந்து நம்ம வந்து புத்தக கண்காட்சி வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க.
ம்.
அதுவே ஒரு பெரிய வெற்றியாகவும் வளர்ச்சியாகவும் தான் பார்க்குறோம் நாம்.
ம்.
புதிய புத்தகங்கள் நிறைய வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை வீரன்ட்டு தமிழ் தேசிய தமிழ்நாடு விடுதலை படையினுடைய தலைவர் தமிழரசனுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் வந்து இந்த வருஷம் வந்து மிக சிறப்பாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க.
ம். இந்த புத்தகத்தை எழுதி எழுதுனவங்க யார்?
இது வந்து தோழர் தமிழ்நேயன் அவர் தொகுத்தார். இது தமிழரசனுடைய ஒட்டுமொத்த வரலாறை வந்து இதில் தொகுத்து வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம சிந்தனை சார்பாக இந்த ஆண்டு வந்து புக்கு என்ன வெளியிடுறோம்னா, இந்த புக்கு வந்து எனது இராணுவ நினைவலைகள், கர்னல் ஜேம்ஸ் வெல்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஆங்கிலேயர் வந்து கிழக்கிந்திய கம்பெனி வேலை பார்த்தவர்.
ம்.
நாற்பது ஆண்டு காலம் கிழக்கிந்திய கம்பெனி வேலை பார்த்து முட் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க பயணப்பட்டு இந்தியா வந்து இராணுவமயமாக்குறாங்க.
ம்.
அப்போ எப்படின்னா வியாபாரத்துக்கு வந்த பிறகு அவங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற நினைக்கிறாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு இராணுவம் தேவைப்படுது.
ம்.
ஸோ அப்போ இராணுவ நிலைகளை உருவாக்குறதுக்காக ஒரு ஆளாக வந்து ஜேம்ஸ் வெல்ஸ்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஆண்டு காலம் வந்து சாதாரண ஒரு சிப்பாயை சேர்ந்து கர்னலாக ரிட்டையர் ஆகிறாரு. ஸோ அவரோட நாட்குறிப்பு தான் வந்து இந்த புத்தகங்கள். இது வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டோம்.
கர்னல் ஜேம்ஸ் வச்ச மில் மிலிட்ரி ரெமிட்டன்ஸ் அப்படிங்கிற புக்கு வந்து நம்ம தமிழில் வந்து இராணுவ நினைவலைகள் அப்படின்னு மொழிபெயர்த்து இந்த ஆண்டு கொண்டு வரோம். ஸோ வரலாறு தமிழ்நாட்டு இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு முன்பான வரலாறு அறிய வேண்டிய எல்லாரும் இந்த புத்தகத்தை அவசியம் படிக்கணும்னு நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம். ஸோ எப்படி வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி எப்படி வந்து இராணுவ ரீதியாக தமிழ் இந்தியா முழுக்க ஆட்சி பெற்றாங்க, எப்படி அவங்க வந்து கேப்சர் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து மிக விரிவாக வந்து அவர் ஜேம்ஸ் வெல்ஸ் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அவசியம் அனைவரும் படித்தா நம்ம எப்படி அடிமைப்படுத்தப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு வரலாறுடைய ஒரு பகுதியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புத்தகத்தை இந்த ஆண்டு நாங்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியை கொண்டு வரோம்.
இந்த புதிய புத்தகங்களை மக்கள் வந்து எவ்வளவு ஆர்வமாக வாங்கிட்டு போகிறாங்க?
இல்லை, புதிய புத்தகங்கள் தேடல் மக்கள்கிட்ட எப்போதுமே இருக்குது. அது மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்மளுடைய வெற்றி இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா தே மக்களுடைய பொதுவாக மக்கள் வந்து தேடலில் இப்போ எதாவது நம்ம தேடல் தான் இருக்கும். அறிவு தேடலில் வந்து புதிய புத்தகங்களை மக்கள் விரும்புகிறாங்க. நாம் அது மக்கள்கிட்ட போய் சேர்த்துட்டோம்னா நிச்சயமாக வந்து நம்ம அந்த புத்தகங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியான புத்தகம் மாறும். இப்போ ஏழு தலைமுறைன்னு புத்தகங்கள் இருக்குது, அதை பற்றி பல வருஷமாக விற்றுட்டு இருக்குது. கடலும் கிழவனும் நம்ம புத்தகம் போட்டிருந்தோம், அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்குது. அது இப்போ சமீபத்தில் சில பேட்டிகள் மூலியமாக இன்னும் மக்கள்கிட்ட பிரபலப்படுத்தி மக்கள் வந்தோடனே அந்த புத்தகங்கள் இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ புத்தகங்கள் எப்போதும் நிலையாக தான் இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுல முக்கியமான பங்கு ஊடகத்துக்கும் தேவை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நீங்களும் புத்தக கண்காட்சியை பற்றியான நிறைய கடைகளை தொகுப்புகளை வந்து வெளியிடுங்க, மக்கள் எல்லாரையும் இங்கே வர வைங்க. ஒரு பெரிய அறிவு தேடலுக்கான ஒரு விருந்தாக அவங்களுக்கு இருக்குன்னு நம்புகிறோம்.
நிச்சயமா நன்றி.
மிக்க நன்றி.
நம்ம இப்போ ஒய்எம்சி மைதானத்தில் உள்ள புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இங்கே நிறைய பதிப்பகங்கள் வந்து இங்கே த நிறைய ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக அமைக்கப்பட்டுள்ள களம் வெளியீடுக்கு தான் நம்ம இப்போ நிற்கிறோம். அங்கே நம்ம அண்ணன்ட்ட பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எந்த மாதிரியான புத்தகங்களை நம்ம களம் வெளியீட்டில் வச்சிருக்கிறீங்க?
அதாவது நாற்பத்தி ஏழாம் ஆண்டு புத்தக கண்காட்சியில் இப்போ மாபெரும் வரவேற்பு இருக்குது.
ம்
நாம் தமிழர் கட்சி வளர வளர இன்றைக்கு தமிழ் தேசிய புத்தகங்கள் நிறைய விற்பனைக்கு இருக்குது. முக்கியமாக நம்ம ஐயா அறிஞர் குணா எழுதிய புத்தகம், ஐயா நெடுமாறன் எழுதிய புத்தகம், ஐயா மணியரசன் எழுதிய புத்தகம், வெங்கட்ராமன் எழுதிய புத்தகம், ஐயா மன்னர் மன்னன் எழுதிய புத்தகம். இப்போ தான் இந்த புத்தகத்தை வரலாற்று உண்மையான வரலாறுகளை தேடி இளைஞர்கள் வேகமாக படையெடுக்கிறாங்க. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒற்றை திராவிட என்ற வார்த்தையால் பல தமிழ் இன தலைவர்களின் வரலாறு மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது. இந்த நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியால் இன்றைக்கி அத்தனை தமிழ் தேசிய தலைவர்களையும் இந்த இனத்துக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக உழைத்த அத்தனை தலைவர்களுடைய வரலாறு இங்கே இருக்கிறது. அதை தேடி வந்து வாங்குறாங்க. பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. இத்தனை ஆண்டு காலத்தில் பெரிய புரட்சி தமிழ் தேசிய புத்தகத்துக்கு வரவேற்பு இருக்குது.
இப்போ மக்கள் வாங்கக்கூடிய மக்கள் வந்து தமிழ் தேசிய புத்தகங்கள்லேயே எந்த மாதிரியான புத்தகங்கள் அதிகம் ஆர்வம் செலுத்துகிறாங்க? எவ்வளோ புத்தகங்கள் இந்த மாதிரி விற்பனை போயிருக்கு?
அதுபோல் நிறைய இந்த கீழடி பற்றி, இந்த தமிழனுடைய தொன்மை என்ன, வரலாறு என்ன அப்படின்னு இந்த கீழடி பற்றி கேட்குறாங்க. இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல், சூழலியல், வரலாறு, இந்த இயற்கை சார்ந்து, பறவைகள் சார்ந்து, கடல் சார்ந்து, இப்படி இது போல் புத்தகம்லாம் கேட்குறாங்க. அண்ணன் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு பொருளாதார ஒரு பொருளாதாரத்தின் அடியாள புத்தகத்தை படிங்க அப்படின்னோடனே நம்மளுக்கே கிடைக்க மாட்டேங்குது அந்த புத்தகம். இப்போ ஹிட்லருடைய மைன் கேம்ப்பு படிக்க சொல்ல சொன்னாப்புல, அதுவும் தீர்ந்துக்கிட்டே இருக்குது. சூழலியல் ஐயா வெங்கட்ராமன் எழுதிய புத்தகம் படிக்க சொன்னாப்புல. அண்ணன் எந்த புத்தகம்லாம் சொல்கிறாங்களோ அந்த புத்தகம் நிறைய விற்பனையாகிறது. அவர் வார்த்தையால் தயாரிப்பாளருக்கு, புத்தகம் போட தயாரிப்பாளருக்கு தான் நன்மை கிடைக்கிறது.
இப்போ சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அந்த நம்மளுடைய புத்தக வெளியீடு வந்து எந்த அளவுக்கு வெளியில் போயிருக்கு?
இது பெரிய அளவு மாபெரும் வெற்றி. இது இது நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு அடையாளம். இந்த களத்தின் உள்ள நிலத்தில் நிறைய பேர் தேடி வராங்க நாம் தமிழர் கட்சி புத்தகம். ஏன்னா எல்லா கட்சிக்கும் இத்தனை ஆண்டு காலமாக புத்தக கடை இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குன்னு நமக்கான தமிழர்களுக்கான ஒரு கடை எதுனாக்கா அது களம் தான். அந்த களத்தில் தமிழர்களுக்கான விடுதலைக்கான அத்தனை புத்தகம் இருக்குதுங்க. பெரும் மகிழ்ச்சி தான்.
இப்போது நம்ம களத்தை பொறுத்த அளவில் அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய அந்த புத்தகங்களுடைய பெயர்களை சொல்ல முடியும்?
அதான் ஏற்கனவே சொன்னது தான். அதிகமாக புத்தக விற்பனைக்கூடிய புத்தகம் அண்ணன் சொன்னது தான். மூத்த அகதி, இந்த சூழலியல், ஒரு பொருளாதாரத்தின் அடியால், ஹிட்லர் மைன் கேம்ப்பு, ஐயா அறிஞர் குணாது தமிழரின் தொன்மை, ஐயா மன்னன் மன்னந்து எழுதிய அத்தனை புத்தகங்களும் சோழ வரலாறு, இந்த கரிகாலன், பணத்தின் பயணம், ஆயுத தேசம், ஐயா நெடுமாறன் எழுதிய தமிழரின் எழுச்சி வடிவம், இப்படி நிறைய புத்தகம் அந்த புத்தகம் போய்கொண்டே இருக்குது. நம்ம தம்பி இன்னும் வெளியிடலை. இடும்பாவனம் கார்த்தி எழுதிய இந்த பிஜேபியின் பி டீம் யார், ஏன்னா இது வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து கேட்டு போயிட்டாங்க அந்த புத்தகத்தை, எப்போ வரும் எப்போ வரும்னு. அதை எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். அது தமிழகமே விற்பனை விற்பனை பண்ணக்கூடிய ஒரு ஆர்வம் இருக்குது. எனக்கு உண்மையான பிஜேபியின் பி டீம் யாருன்னு அது விவரமாக எழுதியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த புத்தகம் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இன்னும் சில நாளில் வெளியிடுவோம் அந்த புத்தகம்.
களம் வெளியீடுக்கு வந்திருக்கிறீங்க, என்ன புத்தகம் வாங்கியிருக்கிறீங்க?
நம்ம வந்து தமிழ் பற்றாளர்கள் நாங்கள். ஸோ அதனால் அது தமிழ் சார்ந்த புத்தகங்களை வாங்கிறதுக்காக வந்தேன். அதில் வந்து நான் வந்து அண்ணன் துரைமுருகனுடைய ஃபாலோயர் நான். ஸோ அவர் வந்து ஒரு மூணு புத்தகம் வந்து இப்போ ஒரு யூடியூப்பில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த புக்கை வாங்குறதுக்காக வந்திருக்கேன் இப்போது நான். ஸோ அந்த புக்கை வந்து இப்போ வாங்கிட்டேன்.
யூடியூப்பில் பார்த்து தான் அந்த புத்தகத்தை வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், அவர் சொன்னார் அது நல்லாயிருக்கும்னு சொன்னார். சரி, அதனால் அது அண்ணன் சீ சீமான் அண்ணன் வந்து சொல்லியிருந்தார். அந்த புக்கை வந்து அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். சரி, அந்த புக்கை நாம் வாங்கி படிப்போம் அப்படின்னு அது வாங்குறதுக்காக வந்திருக்கேன்.
வருஷம் வருஷம் இந்த புத்தக கண்காட்சிக்கு வருவீங்களா? எத்தனை வருஷமா வரீங்க?
ஆமாம், இந்த வார நான் கண்டினியூஸாக ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கேன் தொடர்ச்சியாக.
ம். இப்போ மக்களுடைய அந்த புத்தகங்கள், இப்போ தமிழ் பற்றாளர்கள் இப்போ தமிழ் இங்கே புக் எடுக்கிறாங்க. எந்த அளவுக்கு தமிழ் பற்றாளர்கள் வந்து தமிழ் புக்கை வாங்குறதுல ஆர்வமாக இருக்காங்க?
ஆ இப்போது நம்ம இப்போது நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. புத்தகம், தமிழ் புத்தகம் படிக்கணும் அப்படின்ற ஒரு எழுச்சி எல்லாருக்கிட்டையும் இருக்குது. என்கிட்டயும் முன்னாடி வந்து நான் நிறைய ஆங்கில புத்தகம் தான் படிப்பேன். இப்போ வந்து தமிழ் புத்தகத்து மேலே ஒரு ஆர்வம் வந்து தான் இப்போ நிறையா தமிழ் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய புத்தகங்கள், நீங்கள் விரும்பக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே வரலாறுகளை படிக்கக்கூடிய புத்தகங்களை விரும்புறீங்களா? எப்படி விரும்புறீங்க?
அதான் நம்மளுடைய நம்மளுடைய பாரம்பரியம், நம்ம எங்கேருந்து தோன்றணும் இது. ஏன்னா தமிழ் வந்து மூத்த மொழின்னு சொல்கிறாங்க. கல் தோன்றா மண் தோன்றா காலத்து மூத்த மொழின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது இப்போ இருக்கிற தலைமுறை மக்களும் மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும் அது. ஸோ அதனால் தமிழை வந்து நம்ம படித்து நிறைய தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
நான் இப்போ வாங்கின புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஹிட்லருடைய மெயின் கேம்ப்பு, ஆமாம், போராட்டம், அந்த புத்தகம்.
மெயின் கேம்ப் எனது போராட்டம்.
அதுக்கப்புறம் வந்து tamilthesiyam பன்முக பார்வை, ஆமாம், மணியரசு சாரோட இது, மணியரசு ஐயாவோட இது.
பன்முக பார்வை.
நம்மளுடைய தமிழ் தலைவர் அவருடைய ஸ்பீச்சு ஆனது. ஸோ அது அந்த புக்கை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் சூழலியல் அரசியல் பொருளியல் வெங்கட்ராமன் அவருடைய புக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு போர் தொழில் பழகு, அவர் இறையன்பு ஐயாவுடைய புத்தகம்.
ம்.
ஸோ இந்த நாலு புத்தகத்தையும் வாங்கியிருக்கேன் நான்.
தமிழம் பதிப்பகத்தில் குறிப்பாக எந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் விற்பனைக்கு வச்சுருக்கிறீங்க?
தமிழம் பதிப்பகத்தை பொறுத்தவரையிலையும் தமிழம் வெளியீடுகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி ஐந்து வெளியீடுகள் நம்ம வச்சுருக்கிறோம். அந்த நூற்றி இருபத்தி ஐந்து வெளியீடுகள்லையும் குறிப்பாக இரண்டு முக்கியமான ஒரு எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர்னா ஐயா மாசோ விக்டருடைய நூற்றி நாற்பத்தி எட்டு நூல்களும் இங்கே இருக்குது. நீங்கள் மற்ற அரங்கில் கிடைக்காதது தமிழம் அரங்கில் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இரண்டு முக்கியமான புத்தகங்கள் கிடைக்கும். ஒன்று வரலாற்று பேராய்வாளர் மாசோ விக்டர் அவர்களுடைய புத்தக வரிசை, அது கிடைக்கும். அது நம்ம அரங்கில் மட்டும்தான் கிடைக்கும். அதே போல் செம்மை வெளியீட்டகத்தின் மூலமாக வெளியிடுற ஆசான் செந்தமிழன் அவர்களுடைய எல்லா நூல்களும் நம்ம அரங்கில் மட்டும் கிடைக்கும். அதே போல் மற்ற அரங்கில் கிடைக்கின்ற முக்கியமான நாவல்கள், ஜோசப் மார்பியோட வந்து subconscious power of subconscious mind, அது மாதிரி ஆங்கிலத்தில் செல்ஃப் மோட்டிவேஷன் அந்த புத்தகங்களும் நம்ம வச்சுருக்கோம். அது இல்லாமல் சங்க இலக்கிய நூல்கள் பத்து பாட்டு, எட்டு தொகை, அதில் உள்ள எல்லா நூல்களும் அகநானூறு, புறநானூறு, அது எல்லாமே வச்சுருக்குறோம். தலைவரினுடைய புத்தகங்கள் குறிப்பாக ஆறு புத்தகங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. தலைவர் எழுதின புத்தகங்கள், தலைவரை பற்றிய எழுதின புத்தகங்கள், ஆண்டன் பாலசிங்கம் எழுதின புத்தகங்கள், ஆண்டன் பாலசிங்கத்தினுடைய மனைவி எழுதின புத்தகங்கள், எல்லா புத்தகங்களையும் நம்ம காட்சிப்படுத்தியிருக்கோம்.
குறிப்பாக தமிழகம் பதிப்பகத்தை பொறுத்தளவில் எந்த மா இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து முழுக்க முழுக்க நிறைந்திருக்கும், மக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய புத்தகங்கள் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
தமிழர் வரலாறு, குறிப்பாக வந்து தமிழ் இன விடுதலை, அதற்கான போராட்டங்கிறது வந்து ஒரு இனம் விடுதலைக்கான போராட்டங்கிறது அந்த இனம் தன்னுடைய சொந்த வரலாறை சரியான முறையில் தெரிஞ்சுக்கிறது தான். இதுவரையிலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு எழுதப்பட்டதெல்லாம் வந்து தமிழர் வரலாறு மாற்றி மாற்றி எழுதப்பட்டு இருக்குது. சமகாலத்தில் வரலாற்று தரவுகளோடு ஆய்வுகள் மேற்கொண்டு தமிழ் மொழியினுடைய வேர்ச்சொல்களோடு வரலாற்று ஆய்வுகளை மேற்கொண்டு புத்தகமாக வடித்தவர்னா ஐயா மாசோ விக்டர். அதனால தான் மாசோ விக்டரினுடைய அனைத்து நூல்கள் இந்த அரங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மு முழுக்க முழுக்க அந்த கருப்பு நிற அட்டையில் உள்ள எல்லா புத்தகங்களும் ஐயா மாசோ விக்டருடைய புத்தகம். போன வருஷம் தமிழம் பதிப்பகம் இருபத்தி ஐந்து நூல் கொண்ட புத்தகத்தை வெளியிட்டோம் யாத்திசை பதிப்பகத்தோடு சேர்ந்து. இப்போ வந்து மாசோ விக்டர் அவர்களுடைய முப்பது நூல் கொண்ட வரிசை வந்து இன்னும் வெளியிடப்படாமல் இருக்குது. ஆனாலும் வெளியிடப்படாமல் இருந்தாலும் இப்போ புத்தக கண்காட்சி சமயத்தில் மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக வெளியிடப்படாத நூல்களையும் நாங்கள் இங்கே வச்சுருக்கிறோம், விற்பனைக்காக வச்சுருக்கிறோம். அதே போல் செந்தமிழன் அவர்களுடைய நூல்கள் முழுக்க முழுக்க செம்மை வெளியீட்டகத்தினால் வெளியிடுற நூல்கள், அது வந்து மரபு வழி வாழ்வு வாழ்வியல் முறை அதற்கான அந்த இதெல்லாம் வச்சது. அது மற்ற அரங்கில் கிடைக்காது. அது தமிழர் வாழ்வியல் குறித்தான சிந்தனைகள், இறையியல் குறித்தான சிந்தனைகள், அதற்காக அந்த புத்தகங்களை வச்சுருக்கிறோம். அதன் பிறகு தெரிவு செய்யப்பட்ட தமிழர் வரலாறு, மயிலை சீனிவாசனார், அப்பாதுரையார், வேங்கடசாமி நாடார், இது மாதிரி வரலாற்று ஆய்வாளர்கள், நாசி கந்தையா அவர்களுடைய புத்தகங்களை நம்ம வச்சுருக்கிறோம்.
இப்போ இங்கே வரக்கூடிய அது தமிழம் தேடி வரக்கூடிய புத்தகம் விரும்புபவர்கள் வந்து எந்த மாதிரியான புத்தகங்கள் அதிகமாக வாங்கிட்டு போயிருக்காங்க இப்போ வரைக்கும்?
அதிகமாக வாங்கிட்டு போகிறது ஆசான் செந்தமிழன் அவர்களுடைய வேட்டல் புத்தகம். அதன் பிறகு ஐயா மணியரசன் அவர்களுடைய புத்தகம், அதன் பிறகு ஐயா கீவே அவர்களுடைய சூழலியல் புத்தகம், அப்புறம் மாசோ விக்டருடைய புத்தகங்கள் அநேகமாக நிறைய பேர், அதாவது அவருக்கென்று உள்ள வாசகர் வட்டம் வந்து வாங்கிக்கிறாங்க. அவர்கள் நூலில் வந்து எது அதிகமாக போகுதுன்னா சேயன் சேயோன் ரெண்டு புத்தகமும் ரொம்ப அதிகமாக போகுது. அதை அல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வானியலும் சோதிடமும், குமரி கண்டம், இது மாதிரியான அவர்திலேயே அவர்திலேயே அதிகமாக போகிற புத்தகங்கள்னால் இதை சொல்லலாம், இந்த புத்தகங்களை சொல்லலாம். பொதுவாக அதிகமாக போகிறதுன்னா ஏழு தலைமுறைகள், அது மாதிரியான நாவல், நல்ல நாவல், மேக்சிம் கார்கியினுடைய தாய் நாவல், அது மாதிரி போயிட்டுருக்கு இங்கே. நன்றி நன்றி, மிக்க நன்றி.